தாய்லாந்தில் ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணச் சட்டம் அமல் உற்சாக மிகுதியில் பல நூறு ஜோடிகள். தாய்லாந்தால் சட்டப்பூர்வமாக்கப்பட்ட ஓரின சேர்க்கை திருமணச் சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் நூற்று எண்பது ஓரின சேர்க்கை ஜோடிகள் திருமணம் செய்து கொள்ள தயாராகியுள்ளனர். புத்த மதத்தை பின்பற்றும் நாடான தாய்லாந்தில் பொதுமக்களுக்கு அதிக அளவில் சுதந்திரம் அளிப்பதில் முன்னுரிமை கொடுத்து வருகிறது. குடிமக்களுக்கு மட்டுமின்றி வெளிநாட்டினருக்கு சொர்க்க பூமியாக திகழும் தாய்லாந்துக்கு புதுமண ஜோடிகள், இளைஞர்கள் அதிக அளவில் வருகை தருவார்கள். ஓரின சேர்க்கையாளர்கள் அதிக அளவில் வசிக்கும் நாடாக கருதப்பட்டாலும் அவர்களின் திருமணத்திற்கு அங்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணத்திற்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் சட்ட மசோதா இயற்ற தாய்லாந்தில் தொடர்ந்து போராட்டம் நடைபெற்றது. இதனையடுத்து பாராளுமன்றத்தில் இதற்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. மசோதாவிற்கு ஆதரவாக எதிர்க்கட்சியினர் உள்பட பெரும்பான்மையான எம்பிக்கள் வாக்களித்தனர். நானூற்று பதினைந்து எம்பிக்கள் எண்ணிக்கை கொண்ட தாய்லாந்து பாராளுமன்றத்தில் பத்து பேர் மட்டுமே மசோதாவுக்கு எதிராக வாக்களித்தனர். இந்த நிலையில் பெரும்பான்மை எம்பிக்கள் ஆதரவுடன் ஓரின சேர்க்கையாளர் திருமணத்திற்கான சட்ட மசோதா தாய்லாந்து பாராளுமன்றத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து தற்போது ஓரின சேர்க்கை திருமணச் சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் அங்குள்ள ஓரின சேர்க்கையாளர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். தைவான் மற்றும் நேபாளத்திற்கு அடுத்தபடியாக ஆசியாவில் ஒரே பாலின திருமணத்திற்கு சட்டப்பூர்வ அனுமதி அளிக்கும் மூன்றாவது நாடு என்ற சிறப்பை தாய்லாந்து பெறுகிறது.